Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகி மாவு வச்சு ராகி கார கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இன்னும் ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடை போட்டுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதை நம்ம லேசாக வறுத்துட்டு எடுத்துக்கலாம். ராகி மாவை வறுத்துட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கங்க. அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இது கூட சேர்க்குறதுக்கு நான் வெங்காயம், ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சம் முருங்கைக்கீரை, கேரட் கொஞ்சம் துருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் முருங்கைக்கீரை, கேரட் துருவல் ரெண்டத்தையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ராகி மாவுக்கு 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் இது கூட தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஒரு கப் ராகி மாவை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதை நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இதை நம்ம கொழுக்கட்டை மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம், அல்லது பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு எடுத்திருக்கேன். இது மாதிரி உருட்டிட்டு இப்போது இட்லி தட்டில் இதை வச்சிடலாம். தட்டில் ஒரு இலை போட்டுட்டு அதில் இதை வச்சுருக்கேன். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் உருட்டிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ பிடிச்சு எடுத்துட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை அதில் வச்சுட்டு அதை ஒரு துணி போட்டு மூடிடுங்க. மூடி போட்டு மூடிட்டு 10 நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை வெந்து இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ ராகி கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகி கொழுக்கட்டை இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம், அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சத்தான இந்த ராகி கொழுக்கட்டையை அடிக்கடி எடுத்துக்கங்க உணவில். இது கூட நம்ம சட்னி சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், அல்லது கார சட்னியும் வச்சுக்கலாம். சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த சத்தான ராகி கொழுக்கட்டை ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.